ஜென்ரல் தமிழ் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் topic wise previous year question paper 2014லேருந்து 2024 10 வருஷத்தோட collection, original TNPSC question collection நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வீடியோஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பகுதி இ, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ அந்த பார்ட்டில் இருக்கக்கூடிய 7th ஹெட்டிங்கில் தேவநேய பாவாணர், பாவலரேறு பெருஞ்சித்தனார் இவங்களை பற்றின டீட்டெயில் தான் வந்து பார்க்க போகிறோம். 10 வருஷத்து கலெக்ஷனோட டீட்டெயில் உங்களோட REVISION பர்பஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 16 அப்படிங்கிறது வந்திருக்கணும், 16 அப்படிங்கிறது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கு. 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் தேவநேய பாவாணர். அதுக்கு அடுத்தது, எனக்கும் வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் யார்? ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாவாணர். இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். நிறைய எக்ஸாம்ல இந்த கோட் வந்து கொடுத்து கேட்டிருக்காங்க, யார் சொன்னது அப்படிங்கிறது மாதிரி. ஓகேங்களா? எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் பாவாணர். ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின், பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு 8/5/1974. ஓகேங்களா? Option A is the right answer, 8/5/1974. Next question பாருங்க. கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடுக. ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுல கரெக்டான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய செம்மல். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் தேவநாய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. So option C is the right answer, இலக்கிய செம்மல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செந்தமிழ் ஞாயிறு என சிறப்பு பெயர் பெற்றவர். இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடா வந்து வரக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? So option C is right answer, Devaneya Pavanar. Next question பாருங்க. தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய வருஷம் வந்து ரிப்பீட்டடா வந்திருக்கு. ஓகேங்களா? 10 வருஷத்துக்கு கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்கும்போது இந்த கொஸ்டின் நிறைய ரிப்பீட்டட் வந்திருக்கு. தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? ஸோ இதுக்கான answer option C is the right answer, 43. Next question, 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர். ஸோ இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக நம்ம பார்த்தோம். இது வந்து நிறைய ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா so option C Pavanar. Next question பாருங்க.
தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் தேவநேய பாவாணர். ஓகேங்களா? தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். இதெல்லாம் அதிக வருஷம் வந்து ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தேவநேய பாவாணரை பத்தின கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. அது எது வந்து சரி அப்படிங்கிறது நம்ம ஆப்ஷன்ல சொல்ற மாதிரி இருக்கும். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ அது வந்து சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. கூற்று 2, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். ஸோ இது வந்து கரெக்ட். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பாருங்க, பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர். இங்க கூற்று 1 கூற்று 2 வந்து சரி. ஓகேங்களா? கூற்று 1 கூற்று 2 சரி. Option D is the right answer. Next question பாருங்க. 1981 முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் யார்? 1981 முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்றும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் யார்? இதுக்கான ஆன்சர் தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். ஸோ அதுக்கு answer option D is right answer, Duraimanickam. Next question, Pavalareru என்று அழைக்கப்படுபவர் யார்? ஓகேங்களா? இங்க பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார். ஸோ ஆப்ஷனை பொறுத்து தான் நம்ம ஆன்சர் பண்றோம். So Perunchithiranar is the right answer. Next question பாருங்க. பொறுத்துக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? பெருஞ்சித்திரனார் அவங்களோட சிறப்பு அடைமொழி என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. பெருஞ்சித்திரனார் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தாத்தா கொடுத்துருக்காங்க. உவேசா அதுக்கு நேரா சொல்லின் செல்வர், ராப்பி சேது பிள்ளை தமிழ் தென்றல், திருவிக்கா தனித்தமிழ் இயக்க மறவர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இங்க பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? தனித்தமிழ் இயக்க மறவர். அதுக்கு அடுத்தது உவேசா. உவேசா தான் யாருன்னா தமிழ் தாத்தா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ராப்பி சேது பிள்ளை. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சொல்லின் செல்வர், திருவிக்கா தமிழ் தென்றல். அப்ப என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 4 1 2 3 அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? So option C is the right answer. Next question பாருங்க. வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர். நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் கவிஞர் பெருஞ்சித்திரனார். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலக தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க பாடுபட்டவர் யார்? இதற்கான ஆன்சர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக்க வந்து கொடுத்துருக்குறாங்க. பெருஞ்சித்திரனார், அதுக்கு நேராக காவியப்பாவை, சுரதா, குறிஞ்சி திட்டு, முடியரசன், கனிச்சாறு, பாரதிதாசன், தேன்மலை. ஸோ இதை நம்ம பொருத்தணும். பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுரதா, தேன்மலை, முடியரசன், காவியப்பாவை, அடுத்தது பாரதிதாசன், குறிஞ்சி திட்டு. ஸோ எப்படி வருதுன்னா 3 4 1 2 அப்படிங்கிறது வருது. So option C is the right answer. Next question பாருங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் இல்லாத ஒன்று. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கொய்யாக்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், கனிச்சாறு, நூறாசிரியம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குடி மகாகாவியம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் இல்லாத ஒன்று கள்ளக்குடி மகாகாவியம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி இது அப்படிங்கிறது ரொம்ப ரிப்பீட்டடா கேட்குற கொஸ்டின். ஓகேங்களா? இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரிப்பீட்டடா கேட்குற கொஸ்டின். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கொஞ்சம் வித்தியாசமா வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இதழ்கள் வந்து பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப இதழ்களோட பேரை கொடுத்து யார் ஆசிரியர் அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? ஸோ இந்த இடத்துல தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். So option C is the right answer. இதுக்கு முன்னாடி நம்ம இங்க மேல என்ன பார்த்தோம் அப்படின்னா இதே கொஸ்டின் கொஞ்சம் வித்தியாசமா வந்து நம்ம பார்த்திருப்போம். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்டவர் யார் அப்படிங்கிறது கொஸ்டின் இருந்தது. அதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி கேட்டிருக்காங்க, கொஞ்சம் கொஸ்டின்ல உள்ளது ஆன்சர்லையும் ஆன்சர்ல உள்ளதை கொஸ்டின்லையும் வந்து கொஞ்சம் மாற்றி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீருடை செம்மொழி, ஸோ அதை வந்து கேட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். ஓகேங்களா? வீருடை செம்மொழி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார்? கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆழி பெருகிக்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சரியானதை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு 4 ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தேவநேயப்பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். அதுக்கு அடுத்தது இது வந்து கரெக்ட். அதுக்கு அடுத்தது தமிழ் சொல்லாட்சியில் உச்சம் தொட்டவர், கரெக்ட். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். தமிழ் சொற்பிறப்பியல் அகரமொழி தலைவராக இருந்தார். ஸோ இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? ஸோ அப்போ 4 ஆப்ஷனுமே correct. Option D is the right answer. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த டாபிக்ல 7th ஹெட்டிங்ல வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தேவநேய பாவாணர் அப்படிங்கிற அந்த டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்களோட கொஷின் கலெக்ஷன் 10 வருஷத்து கொஷின் கலெக்ஷன் வந்து நம்ம பார்த்தோம். உங்களோட குயிக் ரிவிஷனுக்கு வந்து இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த டாபிக்ஸோட கொஷின்ஸ் வீடியோஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க வந்து பார்த்துக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் டாபிக் பார்ப்போம்.